ஜெயிலுக்கு போன கணவருக்கு அவங்களோட மனைவி ஒரு கடிதம் எழுதுறாங்க. என் அன்பான கணவனுக்கு, நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் நானும் நம்மளுடைய குழந்தைகளும் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால நம்ம கிட்ட இருக்கிற நிலத்துல விவசாயம் பண்ணலான்னு பார்த்தா அந்த நிலத்துல பெரிய பெரிய பாறைகளும் மரங்களும் இருக்கு. அதை எப்படி கிளீன் பண்றதுன்னு தெரியாம இருக்கேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி ஜெயில இருக்கிற ஹஸ்பண்டுக்கு அனுப்புறாங்க. ஜெயில இருந்த கணவனும் இந்த லெட்டரை படிச்சுட்டு பதில் லெட்டர் எழுதுறாரு. குடும்ப செலவுக்காக வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு, அந்த நிலத்து பக்கம் போகாத, ஏன்னா நான் திருடிட்டு வந்த நகை பணம் எல்லாமே அங்கதான் ஒளிச்சு வச்சிருக்கேன், அந்த சைடு போகாம இரு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாரு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவங்களோட மனைவி பதட்டமா ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல, ஏங்க ஒரு 10 பேர் வந்து நம்மளுடைய தோட்டத்துல பெரிய பெரிய மிஷினை வச்சு அந்த பாறைகளெல்லாம் அகற்றிட்டாங்க, ஆனா நீங்க வச்சு தங்கம் எங்க போச்சுன்னு தெரியலங்க அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. திரும்பவும் கணவர்கிட்ட இருந்து பதில் கடிதம் வருது. அந்த கடிதத்துல நான் அங்க தங்கத்தையே விக்கல, நான் எழுதின கடிதத்தை பார்த்து போலீஸ் தான் தோண்டி பார்த்திருக்காங்க, இப்போ பாறைகளெல்லாம் அகற்றியாச்சா, இனிமே நீ விவசாயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச புத்திசாலியான திருடனேமே கமெண்ட் பண்ணுங்க.